இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தின் முப்பத்தொன்பது லோக்சபா தொகுதிகளிலும் விறுவிறு ஓட்டுப்பதிவு நடந்து வருகிறது. வாக்காளர்கள் காலை ஏழு மணி முதல் வரிசையில் நின்று ஓட்டு போட்டு வருகின்றனர். வெயிலின் தாக்கம் கூடுதலாக இருக்கும் என வானிலை மையம் அறிவித்திருந்த போதிலும் வாக்காளர்கள் ஜனநாயக கடமையாற்ற ஆர்வம் காட்டினர். நேரம் செல்ல செல்ல கொளுத்தும் வெயில் காரணமாக வாக்காளர்கள் அவதியடைந்தனர். முதியவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். சேலம் மாநகராட்சி பள்ளி ஓட்டுச்சாவடியில் சூரமங்கலத்தைச் சேர்ந்த அறுபத்தைந்து வயது பழனிசாமி என்பவர் ஓட்டு போட வந்து மயங்கி விழுந்தார். அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அவர் வரும் வழியிலேயே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் தெரிவித்தனர். இதேபோல் கள்ளக்குறிச்சி தொகுதியில் செந்தாரப்பட்டி ஊராட்சி பள்ளி ஓட்டுச்சாவடியில் எழுபத்தி ஏழு வயதான சின்ன பொண்ணு என்பவரும் மயக்கமடைந்து அங்கேயே இறந்தார். திருத்தணி நெமிலியைச் சேர்ந்த ஐம்பத்தொன்பது வயதான கனகராஜ் ஓட்டு போட வரிசையில் நின்றிருந்தார். அப்போது மயங்கி விழுந்த அவரும் இறந்தார். ஜனநாயக கடமையாற்ற வந்த இடத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததால் மக்கள் வேதனை அடைந்தனர்.